Hi everyone. So இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான வீடியோவாக இருக்கும். அண்ட் ஆல்சோ உங்களுடைய பசங்களுக்கும் அண்டு பேரண்ட்ஸ்க்கும் வந்து முக்கியமான வீடியோவாக இருக்கும். எவ்வளவோ நான் வந்து சந்திச்சிருக்கேன், பிரச்சனையை எவ்வளவோ சந்திச்சிருக்கேன், என்னென்னமோ நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன், அடுத்தவங்களுக்கு நடந்ததெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன், இப்படியெல்லாம் ஏமாற்றுவாங்களா அப்படியெல்லாம் ஏமாற்றுவாங்களா அப்படின்னு. ஆனால் எனக்கே நடக்கும்போது ஏற்றுக்கவே முடியல, ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னா ஏன் பயப்படுறேன் அப்படின்னா நமக்கு இதெல்லாம் பழக்கம் இல்லை. சி இங்கே பாருங்கள், நான் வந்து இந்த யூடியூப் சேனலை ஆரம்பித்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். இப்போது நாலு வருஷம் ஆச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்துட்டோம். சிக்ஸ் பாயிண்ட் செவன் லேக்ஸ் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கோம். நான் பெருமையாக சொல்லிக்கல, ஃபஸ்ட்டு ஐம்பது வியூஸ் போகிறதுக்கே எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப இதாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். ஐம்பது வியூஸ் போகுமா, ஒரு நாளைக்கு பத்து வியூஸ் போகுமா, ஒரு நாளைக்கு அந்த இருபது வியூஸ் போகுமா, அப்படியே அந்த வீடியோ பார்ப்பேன். பார்க்கும்போது எனக்கு அப்படியே ஒரு ஆச்சரியமாக இருக்கும், ஐம்பது வியூஸ் போகுதா நம்ம வீடியோ, நூறு வியூஸ் போகுதா வீடியோ அப்படின்னு ஸ்டார்டிங்கில் சொல்கிறேன். ஒரு வருஷம் கழிஞ்சதுக்கப்புறம் தான் என்னுடைய சேனல் எல்லாத்துக்கும் தெரிய ஆரம்பிச்சது. ஓரளவுக்கு சப்ஸ்கிரைபர் வந்தாங்க. அப்புறம் நீங்கள் வரவேற்றது தான் எல்லாம், நீங்கள் கொடுத்ததெல்லாம், நீங்கள் போட்ட பிச்சை இதெல்லாம். இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, என்னடா இவர் எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து என்னை யாருமே கமெண்ட் பாக்ஸில் திட்டினதோ இல்லை வந்து யாரோ போர்ட்ரேட் பண்ணதோ தேவையில்லாத பேசுகிறதோ அதெல்லாம் கிடையாது. இப்போ வந்து ஸ்கேமுன்னு சொல்கிறாங்க, அந்த வார்த்தைக்கு அர்த்தம் எனக்கு இப்போ தான் புரிஞ்சிருக்கு. ஆக்சுவலாக என்னை ஏமாத்துறாங்க அப்படிங்கிறது இப்போ தான் தெரியுது. எவ்வளோ மாணவர்கள் ஏமாற்றப்பட்டார்கள் அப்படிங்கிறது தெரியல. சரி இங்கே பாருங்கள், நான் வந்து என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு நான் சொல்லிடுறேன். நான் யூடியூப் சேனல் நடத்துகிறேன், எல்லாத்துக்கும் தெரியும். என்னை நிறைய பேர் பார்க்குறீங்க, பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் பார்க்குறீங்க. சுற்றி வளைக்காமல் சொல்லிடுறேன், மேட்ருக்கே வர. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆடியோவில் இந்த வாய்ஸ் யாருதுன்னு எனக்கு தெரியாது, என்னோடதும் கிடையாது, என் டீம்மேட்டோடும் கிடையாது. என் டீம்மேட் என் கூட அஞ்சு பேர் இருக்காங்க. நான் எவ்வளோ உங்களுக்கு முக்கியமோ அதே மாதிரி எனக்கு அவங்க ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்க மேலே நான் ரொம்ப ட்ரஸ்ட் வச்சு அந்த வேலை கொடுத்துருக்குறேன். அண்ட் ஆல்சோ என் பிள்ளைங்க மாதிரி அவங்க. ஸோ பை the by அஞ்சு பேர் இருக்காங்க டீமில். Vivek sir Vivek Maths and சயின்ஸுக்கு வந்து கூப்பிடணும் அப்படின்னா விவேக் சாரோட வாய்ஸுக்காக நிறைய பேர் கூப்பிடுவாங்க. விவேக் சாரோட வாய்ஸை கேட்டு, என் வாய்ஸை கேட்டு நிறைய பேர் ஓகே இவர் சொன்னால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நம்பி தான் கூப்பிட்றாங்க. ஒரு நாளைக்கு ஒரு ஐநூறுலேருந்து ஆயிரம் காலாவது ஹேண்டில் பண்ணுற ஒரு நிலைமை வரும். என்னால் முடியாதனால தான் டீமை போட்டிருக்கேன், டீமு ஹேண்டில் பண்ணுறாங்க. யாருக்காவது நம்பிக்கை இல்லை அப்படின்னா பெற்றவங்க என்கிட்ட பேசணும்னு சொன்னாங்கன்னா பேசுகிறேன். ஒன்று ரெண்டு கால் அப்படி சொல்லுவாங்க, விவேக் சார்கிட்ட மட்டும் ஒரு வாட்டை பேசிக்கிட்டா பேசுகிறேன். இப்போ என்ன பிரச்சனைனா, யாரோ ஒரு தேர்டு பார்ட்டி, யாரோ ஒரு வெளியிலேருந்து ஒரு நபர், யாருன்னே தெரியாது, என் சேனலுக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, அண்ட் ஆல்சோ என்னோடய டீமுக்கும் சம்மந்தம் இல்லை, எதுக்குமே சம்மந்தம் இல்லை. யாரோ ஒரு நபர் விவேக் மேக்ஸ் அண்ட் சயின்ஸ்லேருந்து கூப்பிட்றேன், தம்பி உனக்கு சாய்ஸ் ஃபில்லிங்க்கு ஐடி பாஸ்வேர்டு நான் கொடுப்பா, நாங்கள் பண்ணித்தரோம், நாங்கள் கரியர் கைடன்ஸ் உங்களுக்கு வந்து கரெக்டான வழிகாட்டுறோம், உங்களை நான் அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன் எல்லாமே சொல்கிறேன். நடக்கிறது தான், நான் யாரையும் குறை சொல்லலை, அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்க்கட்டும். சி இங்கே பாருங்கள், இந்த சேனல் கஷ்டப்பட்டு ஆரம்பித்த சேனல், எல்லோரும் கஷ்டப்பட்டு தான் ஆரம்பித்தாங்க. நான் ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகிறேன். என்னோடய வாழ்க்கை இது, என்னோடய லைஃபு. அந்த மாணவன், அந்த பாதிக்கப்பட்ட மாணவன் எனக்கு வந்து அனுப்பியிருக்கான், அந்த பையன் வந்து எனக்கு அனுப்பியிருக்கான் அந்த ஆடியோவை. முழுசாக நான் நான் இங்கே போட விரும்பலை, ஏன்னா என்னால் யாரும் பாதிக்கப்படக்கூடாதுன்னு தான் என்னோட இது. நான் இங்கே வந்து அவேர்னஸ் கொடுக்குறதுக்காக மட்டும்தான் வந்தேன் தவிர பிரச்சனை பண்ணுறதுக்கு வரல. ஸோ அதனால் அந்த ஆடியோவில் என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத நான் சொல்ல விரும்பலை. விவேக் மேக்ஸ் அண்ட் சயின்ஸ்லேருந்து கூப்பிட்றேன்னு சொன்னாங்க. எனக்கு எனக்கு அப்படியே ஆடி போயிடுச்சு. எனக்கு அப்படியே ஒரு ஒரு மாதிரி இப்போ ஒரு மாதிரி ஆகிட்டேன் நான். எனக்கு ஸ்ட்ரக் ஆயிடுச்சு. யாருன்னே தெரியாதவன் என் பேர், என் என்னோடய சேனல் பேரும் என் பேரும் யூஸ் பண்ணுறாங்களே, யார் யாருன்னே தெரியாதவங்க வந்து அந்த பையன்கிட்ட கவுன்சிலிங்க்கு ஐடி பாஸ்வேர்டு கேட்டேன். ஐடி பாஸ்வேர்டு நான் யார்கிட்ட கேட்டிருக்கேன்னா, நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள், ஐடி பாஸ்வேர்டு கேட்டிருக்கேன். என் டீம்லேருந்து யாரையும் நான் ஐடி பாஸ்வேர்டு கேட்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். இன்க்ளூடிங் டிஎஃப்சியில் கூட அவங்க வந்து ஐடி பாஸ்வேர்டு கேட்க மாட்டாங்கன்னு அவங்க வெப்சைட்டில் போட்டிருக்காங்க. அதே மாதிரி தான் நாமளும் இப்போ ரவுண்டு டூலையும் ரவுண்டு த்ரீலையும் கிட்டத்தட்ட ஒன்றே முக்கால் லட்சம் ஒன் ரெண்டு லட்சம் பேர் பக்கம் இருக்காங்க. இது கரெக்டான டைம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குது. கரெக்டாக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, என்னோட வாய் என்னோட டீமுன்னு சொல்லிட்டு உங்களை கூப்பிட்டு ஏமாத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வா ஏமாற்றிட்டு இருக்காங்க. எவ்வளோ பேர் ஏமாந்தாங்கன்னு தெரியல. இப்போ நான் சொல்கிறத கேளுங்க. என்னையை பொறுத்த வரைக்கும் இங்கே நான் என் நான் ஏன் என்னோட இடத்துல என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா, கவுன்சிலிங்க்கு அதாவது எப்படி சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணலாம், என்ன மாதிரி டவுட்ஸ் கிளியர் பண்ணலாம்னு சொல்லி நான் மட்டும் இல்லை, நிறைய யூடியூபர்ஸ் பண்ணுறாங்க, நிறைய பேர் பண்ணுறாங்க. அதில் நம்ம ஒன்று பண்ணுறோம், டீம் வச்சு பண்ணுறோம். என் மேலே நம்பிக்கை வச்சவங்க கூப்பிட்றாங்க, என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் என் மேலே நம்பிக்கை வச்சவங்க கூப்பிட்றாங்க. அவங்களுக்கு நாங்கள் என்ன பண்ண போகணும், ஒரு சிலர்கிட்ட மட்டும் கட் ஆஃப் ரொம்ப கம்மியாக இருந்தால், ஒருவேளை இந்த காலேஜ் போகிறியா தம்பி, உனக்கு ஓகேனா சொல்லு, உனக்கு போய் பிடிச்சா மட்டும் எடுந்தா நான் சொல்கிற தவிர அவனை வந்து ரொம்ப போய் கட்டாயப்படுத்தி அங்கே சேர்த்துனா தான் எல்லாமே எனக்கு கிடைக்கும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. எனக்கு அதில் ஒரு தேவையும் கிடையாது. இது வந்து வெறும் சர்வீஸ் மட்டும்தான், வெறும் சர்வீஸ் பண்ணுறது. இந்த சர்வீஸ்னால எனக்கு கிடைச்ச நீங்கள் பலன் நீங்கள் தான் என்ன நம்புறீங்களா, அதுதான் அதுதான் எனக்கு வேணும். வெறும் சர்வீஸ்க்காக மட்டுமே அஞ்சு பேர்த்த நான் வேலைக்கு போட்டு சாய்ஸ் ஃபில்லிங்கு பெய்டு சாய்ஸ் ஃபில்லிங் போட்டு நான் ஒரு ஐம்பது பேரை பே ஐம்பதுலேருந்து அறுபது பேர் தான் பெய்டு சாய்ஸ் ஃபில்லிங் எடுத்தேன். இது உண்மை. ஸோ எடுத்துட்டு அதை அந்த சம்பளமாக தான் நான் அந்த அஞ்சு பேர்த்த கொடுக்குறேன். எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள் கொஞ்சம், round two round three round ஒன்ல ஹெல்ப் பண்ணுங்கள், மாணவர்கள் நிறைய டவுட்டு கேட்குறாங்க, என்னால் சொல்ல முடியல அப்படின்னு சொல்லி அந்த டீம் வச்சுருக்கேன். அந்த டீமை யாருன்னு நான் வந்து உங்களுக்கு நம்பர்ஸ் எல்லாம் நான் காட்டுறேன். அந்த ஃபோன் நம்பர் மட்டும் உங்களுக்கு வந்தால் நீங்கள் எடுங்க என் சைட்லேருந்து. அதே மாதிரி விவேக் விவேக் சார் என் number double eight seven zero double one six eight four six double eight seven zero double one six eight four six இது என் நம்பர், கமர்ஷியல் நம்பர். இதுலேருந்து ஃபோன் வந்தால் எடுங்க, ரெஸ்பான்ஸ் பண்ணுங்கள். அது நான் தான், என் டீம் தான். வேறு யாராவது தேர்டு பார்ட்டிஸ் உங்களுக்கு விவேக் மேக்ஸ் அண்ட் சயின்ஸ்லேருந்தால் கூப்பிட்றேன்னு யாராவது சொன்னாங்கன்னா எனக்கு தெரியாது, தயவுசெய்து மன்னிச்சிருங்க. அந்த ஸ்கேமில் மாட்டிக்காதீங்க. நீங்கள் உடனே ஃபோனை கால் கட் பண்ணி உங்களை வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருங்க. உங்கள் கவுன்சிலிங், உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதனால் நீங்கள் வந்து கரெக்டாக இருந்துக்கோங்க. உங்கள் சைடில் என் பேர் சொல்லி யாராவது என் டீம்லேருந்து கூப்பிட்டா கூட நீங்கள் ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி வெரிஃபை பண்ணுறது தப்பு கிடையாது. ஏன்னா இங்கே நிறைய மாணவர்கள் ரவுண்ட் டூ ரவுண்ட் த்ரீல பா ஏதாவது ஹெல்ப் கிடைக்குமா, ஏதாவது சாய்ஸ் ஃபில்லிங்க்கு ஏதாவது பண்ணி தருவாரா சார், பயமாக இருக்குது, ரவுண்டு ஒன்றில் வேறு நிறையா பேருக்கு not அலர்ட்டடு, பயந்து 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 மாணவர்களுக்கு சீட்டு கிடைக்குமானே நம்பிக்கை போயிடுச்சு. அந்த நம்பிக்கை ஊட்டும் வழியில் நம்ம நிறைய மாணவர்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். அந்த ஒரு செயலை தான் நான் வந்து பண்ணிகிட்டு இருக்கேன் உள்ளார. ஸோ என் டீம் வச்சு. ஸோ அதுக்காக தான் நான் வந்து கைட் பண்ணுறேன். இதையும் தப்புன்னு நினச்சிங்கன்னா நான் விட்டுறேன். பட் ஆனால் நீங்கள் ஏமாறக்கூடாது. ஸோ என் பேரில் வந்து என் பேரில் நிறைய உலா வருது. என் பேரில் விவேக் மேக்ஸ் அண்ட் சயின்ஸுன்னு சொல்லிட்டு கால் வருது. அந்த கால் வந்ததுன்னா யார் என்னன்னு கேளுங்க. நீங்கள் எங்கேருந்து கூப்பிட்றீங்க, எந்த இடத்துலேருந்து கூப்பிட்றீங்க கேளுங்க. கரெக்டாக கேட்டு வெரிஃபை பண்ணுங்கள். விவேக் சார்கிட்ட பேசணும்னு சொல்லுங்கள். அப்போ தான் உங்களுக்கு அவங்க உங்களுக்கு நம்பிக்கை வரும். என் வாய்ஸ் தெரியும்ல, என் வாய்ஸ் நிறைய பேருக்கு ஃபோனில் பேசணும்னு தெரியும். விவேக் சார்கிட்ட பேசணும்னு சொல்லுங்கள், அப்போ உங்களுக்கு நம்பிக்கை வரும். மிமிக்ரி மிமிக்ரி பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியல, அந்த அளவுக்கு போயிட்டுருக்குது. ஸோ நான் யாரையும் இங்கே தப்பாக போர்ட்ரேட் பண்ணுறக்கோ, அவங்களோட வேலையை நான் கெடுக்கிறதுக்கோ, என்னுடைய வேலையை கெடுக்காதீங்க. என்னுடைய சேனலை என்கிட்ட பறிக்காதீங்க. என்னுடைய எல்லாமே என்கிட்ட இருந்து பறிக்காதீங்க. எனக்கு கிடைச்சது ஆண்டவனோட அருள், உங்களுடைய எல்லாமே, உங்களுடைய ஆசீர்வாதம் எல்லாமே. ஸோ தயவு செய்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்க மக்களே. நான் என்ன சொல்கிறேன்னா, என்னோடய டீம்மேட்டோட நம்பர் இதுதான். நான் என் பேரில் யாராவது உங்களுக்கு கூப்பிட்டாங்கன்னா இதுதான், இவங்க தான் கூப்பிடுவாங்க. என் நம்பர் நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு. இது வந்து இந்த நம்பர் வந்து சஞ்சய், இந்த நம்பர் வந்து ஹரின், இந்த நம்பர் வந்து சிந்து, இந்த நம்பர் வந்து தரணீஷ், இந்த நம்பர் வந்து தர்ஷிதா. இவங்க அஞ்சு பேர் தான் என் டீமு. ஸோ இந்த நம்பருக்கு மட்டும்தான் நீங்கள் கூப்பிடணும். நீங்கள் மேபி இது வந்து காண்டாக்ட் பண்ணுற மாதிரி தான் அவங்ககிட்ட பேசிக்கலாம். அவங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் உங்கள் கூட ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இல்லை அவங்க கால் பண்ணி உங்களுக்கு வந்து ஏதாவது கவுன்சிலிங் கொடுக்குறாங்க, ஏதாவது சொல்லித்தராங்க அப்படின்னா ஓகே. இது சர்வீஸாக மட்டும்தான் பண்ணுறேங்க. இப்போவும் சொல்கிறேன், சர்வீஸாக மட்டும்தான் பண்ணுறேன். இதுக்கு இவங்க கூப்பிட்டாங்கன்னா இந்த நம்பர்லேருந்து மட்டும்தான் கூப்பிடுவாங்க. இது என் டீம்மேட் நம்பர். ஏன்னா ரவுண்ட் டூ ஆரம்பிக்க போகுது, ரவுண்ட் டூவில் சாய்ஸ் ஃபில்லிங் ஆரம்பிக்க போகுது. சாய்ஸ் ஃபில்லிங் டைமில் இவங்களுக்கு தான் நான் கூப்பிட சொல்லுவேன். இவங்களுக்கு கூப்பிட்டாங்கன்னா ஒவ்வொரு சாய்ஸ் ஃபில்லிங்குமே என்னுடைய பார்வையில் வந்து நான் பார்த்ததுக்கப்புறம் தான் அது அப்ரூவல் ஆகி தான் உங்களுக்கு வருது. அதை புரிஞ்சுக்கோங்க. நானே வாய்ஸ் மெசேஜ் போடுவேன் சில டைம், இல்லை அவங்க போடுவாங்க. ஆனால் அவங்க நம்பரான்னு செக் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் வரலாம், எப்படி வேணாலும் வரலாம். இதுதான் என்னுடைய teammate number. Double eight seven zero double one six eight four six வந்து என்னுடைய நம்பர். புரிஞ்சுதா? இதை மீறி எதாவது நம்பர்லேருந்து கூப்பிட்டாங்கன்னா நான் கிடையாது. நீங்களும் சுதாரித்து இருக்க வேண்டும். ஏன்னா உங்களுடைய வாழ்க்கைக்காக தான் பேசுகிறேன். அவங்க அழிஞ்சு போகணும், அவங்க யாரோ என்னை ஏமாற்றிட்டாங்க ஐயோ அம்மான்லாம் அழுக விரும்பலை. நான் எந்த எமோஷனும் பண்ண விரும்பலை. நான் ஸ்ட்ரிக்டாக நான் வந்து ஒருடைய ஒருத்தருடைய வாழ்க்கையை நான் வந்து மையப்படுத்தி நான் பேச விரும்பலை. ஏன்னா யார் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. பட் அவங்கள நம்ம எதுக்கு பேசிட்டு நான் விட்டுட்டேன். பட் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா என்னையை தீண்டாதீங்க, என்னையை வாழ விடுங்க, என்னையை தயவு செய்து என்னை விட்டுருங்க, அவ்வளோதான். ஏன்னா என்னோடய சைடில் நான் வந்து கிளாரிட்டியாக இருக்கணும்னு நினைக்கிறேன். என் மக்கள் என் பேச்சு கேட்டு நடக்கிறாங்க நிறைய பேர், அவங்க ஏமாறக்கூடாது. ஸோ என் பேர்லேருந்து ஏதாவது மிஸ்யூஸ் பண்ணுறாங்கன்னா தயவு செய்து வெரிஃபை பண்ணி தான் நீங்கள் பேசணும். இந்த நம்பர்லேருந்து கால் வந்தால் தான் எடுக்கணும். ஏன்னா கூகுள் ஷீட் ஃபில் பண்ணுறீங்க நம்மளோடது. கூகுள் ஷீட்டில் என்ன கேட்குறோம், நீ கட் ஆஃப் எவ்வளோ, நீ கட் ஆஃப் ரொம்ப கம்மியாக இருந்தீங்கன்னா உனக்கான காலேஜ் சொல்கிறோம். இது போய் சேர்றியான்னு கூட கேட்குறதில்ல. அவனுக்கு விருப்பம் இருந்தால் பார்க்குறான், இல்லைனா சாய்ஸ் ஃபில்லிங்க்கு ஹெல்ப் பண்ணுறோம். அந்த சாய்ஸ் ஃபில்லிங்க்கு ஹெல்ப் பண்ணும்போது அவன் வந்து என்னெல்லாம் சாய்ஸஸ் வைக்கிற, என்னெல்லாம் உனக்கு சஜஷன் சஜஷன் சொல்கிறோம், நிறைய விஷயங்கள் பண்ணுறோம். இது வந்து நிறைய மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்கிட்ட கேட்குறது உண்டு, நீங்களே பார்த்துட்ருக்கீங்க. ஆனால் ஒரே ஒன்று மட்டும் சொல்கிறேன், திரும்ப ஒரு டைம் யாராவது ஏமாந்தீங்கன்னு எனக்கே ஃபோன், ஏன்னா அந்த பையன் நல்ல வேளை அந்த தஞ்சாவூரில் இருக்க பையன், அந்த பையன் பேர்லாம் சொல்ல விரும்பல, அந்த பையன் உடனே எனக்கு அனுப்புகிறான் உடனே எனக்கு அனுப்புகிறான் என் டீம்லேருந்து ஒருத்தருக்கு அனுப்புகிறாரு, இது விவேக் மேக்ஸ் அண்ட் சயின்ஸ்லேருந்து கூப்பிட்டேன்னு சொல்கிறாங்க, அது நீங்களா சார், நீ உங்கள் டீமாங்க சார்னு கேட்குறான். அப்படி தான் எங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சுது. ஸோ தயவுசெய்து என் பேரில் மிஸ்யூஸ் நடக்குதுங்கிறத சொல்லிக்கிறேன், இதை நம்பாதீங்க தயவுசெய்து. இது வதந்தி, சாரி, இது வந்து ஒரு பியூர் ஸ்கேம், இதை நம்பாதீங்க. அண்ட் ஆல்சோ இந்த வீடியோவில் ரொம்ப வருத்தத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். ஆனால் கோபத்தும் இரு கோவம் வருது, ரொம்ப கோவம் வருது. நான் யாரை என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் கூட நான் பேசிடுவேன். ஆனால் சோஷியல் மீடியாவில் எனக்குன்னு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது, அதனால் நான் பேசாமல் இருக்கேன். மாணவர்கள் ஒவ்வொருமே தீப்பந்தம் மாதிரி, அவங்க வந்து கண்டிப்பாக அவங்க நல்ல வழியில் போகணும், நல்ல கரியர் கிடைக்கணும், நல்ல காலேஜில் படிக்கணும், அவங்க பிளேஸ்மெண்ட் ஆகணும். இது எல்லாமே எனக்கேன் தோணுச்சுன்னா, எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, என்னை லைக் பண்ணுறீங்க, என்னை இவ்வளோ பேர் வாழ வைக்கிறீங்க, எனக்கு யூடியூப்லேருந்து வர வருமானம் தான் என்னோடய வாழ்க்கை. அதனால தான் உதவி பண்ணுறேன். அவன் டென்த்துலேருந்து என் வீடியோ பார்க்குறான், டென்த்து லெவன்த்து டுவெல்த்து எல்லாத்துலேயுமே என் வீடியோ பார்க்குறான். அவனை அவனை கரியர் வரைக்கும் நான் வந்து அவனுடைய லைஃப் லாங் நான் இருக்கணும்னு நினைக்கிறேன். இது தப்பா மக்களே? யாரோ மிஸ்கைட் பண்ணுறாங்க, யாரோ என் பேரை சொல்லி இது தேவையில்லாத பண்ணிகிட்டு இருக்காங்க, இது வேண்டாம். அவங்களுக்கு நான் ஒரு வேண்டுகோள் பண்ணிக்கிறேன். நான் வந்து கோவப்பட்டோ நான் வந்து எதோ ஆவேசப்பட்டோ சொல்லலை, நான் வந்து அவங்ககிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன், ஏமாற்றாதீங்க, குழந்தைகளையும் ஏமாற்றாதீங்க, என்னையும் ஏமாற்றாதீங்க, என்னோட எனக்கு எனக்கு கெட்ட பேர் உண்டாக்காதீங்க, ப்ளீஸ் விலகி போயிடுங்க. உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், எங்கள் வேலையை நாங்கள் பார்க்குறோம், அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். ஏன்னா என்னுடைய என்னுடைய வாழ்க்கை ரொம்ப சின்னது. நான் நான் உண்டு, என் வேலையை உண்டு, நான் எங்கேயுமே வெளியே போக மாட்டேன். எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கம்மி. எனக்கு இருக்க ஒரே டீம் இந்த அஞ்சு பேர் தான். இவங்க கூட தான் பேசுகிறேன், பழகுறேன். அதுவும் கவுன்சிலிங் டைம் தான். அண்ட் கீழே கீழே தான் என் வீடு. நான் சாப்பிட்றேன், இங்கே டியூஷன் சென்டர் வச்சுருக்கேன், சாப்பிட மட்டும் போகிறேன். மேலே வந்து என்னுடைய ஒர்க்கை கவனிக்கிறேன், யூடியூப் சேனல் போடுறேன். இதுதான் என் லைஃப். நான் வெளியே போகிறதே கம்மி.
மா நண்பர்களும் கம்மி. அப்படிங்கிறப்போ இது தேவையில்லாத ஒரு விஷயம் எனக்கு. நான் வந்து அவங்களுக்கு வார்ன் பண்ணுறதோ எதுவுமே இல்லை. தயவு செய்து என்னுடைய வாழ்க்கையில் குறுக்க வராதிங்க. என் பேரை சொல்லி மிஸ்யூஸ் பண்ணி தயவு செய்து வந்து பார்த்திங்கன்னா அந்த மாணவனை அவனோட வாழ்க்கையை கேள்விக்குறியாக்காதீங்க. அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். வாழ்க்கையை கேள்விக்குறியாக்காதீங்க, அவ்வளோதான். எங்கிட்ட வர மாணவன் அவன் என்னோ என் மேலே இருக்க நம்பிக்கையில் நான் பேசுகிறான். ஸோ தயவு செய்து இந்த வீடியோவை எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாவது தப்பாக பேசியிருந்தால் மன்னிச்சிருங்க. இதுதான் ஸ்கேமு, இதுதான் ஏமாற்றப்பட்டேன். இது வந்து ஒன்று பேத்துக்கு ரெண்டு பேத்துக்கு நடந்துச்சான்னு தெரியல. மொத்தமாக ஒரு மூணு பேத்துக்கு நாலு பேத்துக்கு தான் கண்டுபிடிக்க முடிஞ்சது என்னால். ஆனால் எவ்வளோ பேத்துக்கு நடந்திருக்குன்னு தெரியல. தயவு செய்து எல்லாருமே என்னை மன்னிச்சிருங்க. அதை வந்து நான் காரணம் கிடையாது. இனிமேலும் யாரும் ஏமாற வேண்டாம். இதுதான் எங்கள் நம்பர். நான் என்னுடைய நம்பரும் கொடுத்துட்டேன். என் நம்பர்லேருந்து பேசுங்க, என் நம்பருக்கு கூப்பிடுங்க, நாங்கள் உங்களுக்கு கூப்பிட்றோம். ஏதாவது டவுட்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், அவ்வளோதான். வேறு யாரையும் நம்பி இதில் இறங்க வேண்டாம். நான் மித்தவங்களை பற்றியும் பேசலை, மித்த யூடியூபர்ஸ் பற்றியும் பேசலை, மித்த தேர்ட் பார்ட்டி பற்றியும் பேசலை, யாரை பற்றியும் பேசலை. இங்கே என்னோடய வாழ்க்கையை எனக்கு கொடுத்துருங்கன்னு தான் சொல்லுவேன். நான் என்னுடைய பாதையில் போகிறேன், நீங்கள் உங்கள் பாதையில் போங்க. இதை தவிர எனக்கு வேறு எதுவுமே சொல்ல தெரியாது. நன்றி, வணக்கம். நான் இதுக்கு மேலே பேசி உங்களை ஹர்ட் பண்ண விரும்பலை. நான் சொல்கிறது யார் என்னை ஏமாத்துறாங்களோ அவங்க யாருன்னே தெரியல, சரிங்களா? தலைவலிங்க, சாயங்காலத்துலேருந்து தலைவலி. இது இந்த டென்ஷன் இது எனக்கே வந்து இன்றைக்கி சாயங்காலம் தான் எனக்கு தெரிஞ்சது விஷயம். தெரிஞ்சு தெரிஞ்சு எனக்கு வந்து ஒரு மாதிரியாச்சு, என்னடா அது இப்படியெல்லாம் இருப்பாங்களா, ஏமாற்றலாம், ஆனால் நம்ம பேர் சொல்லி ஏமாற்றி நாளைக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அந்த பையன் கீதி எங்கேயாவது போய் சொல்லிட்டானே என்னுடைய லைஃப் என்ன ஆகிறது, யூடியூப் சேனல் என்ன ஆகிறது, என்னை நம்பி இவ்வளோ பேர் பார்க்குறான். ஸோ தயவு செய்து மக்களே நான் சொல்கிறத கேளுங்க. உங்களுக்கு ரவுண்ட் டூ ரவுண்ட் த்ரீ நம்ம சேனல்லேருந்து வீடியோஸ் வரும், எல்லாமே வரும். யாருக்காகவும் நிப்பாட்ட போகிறதில்ல. உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது ஹெல்ப் பண்ணுறதா. எனக்கு நீங்கள் இருக்கீங்க, நாங்கள் உனக்கு இருக்குங்க. அதுதான் சர்வீஸில் சர்வீஸ் பேஸில் தான் பண்ணுறேன். சாய்ஸ் ஃபில்லிங் எல்லாமே ஃப்ரீ தான். நான் வந்து யாருக்கிட்டையும் ஒத்த காசு வாங்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை. பெய்டு சாய்ஸ் ஃபில்லிங் அது எதுக்காக நான் சொல்லிட்டேன். பட் ஆனால் இந்த கவுன்சிலிங் டைமில் அனுப்புறீங்க தெரியுமா, எங்கிட்ட சாய்ஸ் ஃபில்லிங் அனுப்புறீங்களா வாட்ஸ்அப்பில், அதுக்கெல்லாம் எந்த காசும் இல்லை. என்கிட்ட பேசுகிறக்கெல்லாம் காசு இல்லை, எதுவுமே இல்லை. ஏன்னா நான் அவ்வளோ சாதாரணமான மனுஷன். நான் வந்து யாருக்கும் நான் வந்து யாருக்கும் சில பேர்லாம் காசு வாங்கிட்டு தான் பேசுகிறாங்களா, அந்த மாதிரிலாம் நான் கிடையாது. நான் யாரை பற்றியும் சொல்ல விரும்பல. தயவு செய்து இதை புரிஞ்சுக்கோங்க. ஏமாறாதீர்கள். ஏமாற்றுபவர்கள் இருக்கிற வரைக்கும் ஏமாற்றிட்டே தான் இருப்பாங்க. ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும், சாரி தப்பாக சொல்லிட்டேன், ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாற்றிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதை தான் தயவு செய்து அந்த ஸ்கேம்லேருந்து வெளியே வாங்க. இனி round two round three mass காட்டுறோம். நல்லபடியாக உங்களோட லைஃப்பை பாருங்கள். நல்ல காலேஜ் போய் சேருங்க. என்ன நம்புறீங்கன்னா நம்புங்க. கண்டிப்பாக உங்களுடைய அருளும் அண்ட் ஆல்சோ உங்களுடைய ஆசீர்வாதமும் உங்களுடைய பக்கபலமும் உங்களுடைய சப்போர்ட்டும் தான் என்னுடைய லைஃப். ஸோ அதை நீங்கள் சப்போர்ட்டை காட்டுங்க கமெண்ட் பாக்ஸில். அண்ட் உங்களுடைய இதை தெரிவிங்க. அண்ட் ஆல்சோ உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. அண்ட் ஆல்சோ லைக் பட்டனை போட்டு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். And this is my teammate number. ஆக்சுவலாக நான் எனக்கு அழுகு வருது, நான் இதுக்கு மேலே பேசினா என்னால் முடியாது, எமோஷன் ஆகிடுவேன். ஸோ அதனால் தயவு செய்து ஏன்னா என் பொழப்புங்க இது, லைஃபுங்க. யூடியூப் நான் வந்து ஒவ்வொரு நாளைக்குமே ஒரு வீடியோ, ரெண்டு வீடியோ, நான் மூணு வீடியோ நான் போடுறேன்னா எனக்கு வந்து வேலை வெட்டி இல்லாமல் இல்லை, எனக்கு இது லைஃபு, இதுதான் லைஃபு. இதை வச்சு தான் நான் வந்து சர்வே பண்ணிகிட்ருக்கேன். அப்போ அதை நான் எப்படி பார்க்கணும்? ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸும் நம்மளை பார்க்குறவன் வந்து பார்த்தீங்கன்னா அவன் ஏமாற்றப்படுவானான்னு சொல்லிட்டு அவன் என் சேனலை பார்த்தானா என் சேனலை பார்ப்பானா அவன்? ஸோ அவனை நான் ஏமாற்றக்கூடாதுல்ல, அதுக்கு நான் நன்றியாக இருப்பேன். பட் ஆனால் இது யாரோ என் பேர்லேருந்து மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, என் பேர்லேருந்து ஏதோ கால், இதை தவிர ஏதாவது ஒரு கால் வந்தால் கட் பண்ணி விட்டு போயிட்டே இருங்க, அதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை. That's it. இது இது இன்னும் ஆக்ரோஷமாக சொல்லலாம் தான் வந்து எனக்கு எனக்கு அவ்வளோ மைண்டில் ஓடிட்டுருக்குது. ஸோ நான் வந்து தயவு செய்து உங்ககிட்டயும் சொல்கிறேன், ரொம்ப எமோஷன் ஆக ஆகக்கூடாதுன்னு தான் நினச்சி நான் பேசுகிறேன். ஆக்சுவலாக வந்து நான் ரொம்ப உங்ககிட்ட பேசிட்டேன்னு நினைக்கிறேன். நான் மைண்ட் அவ்வளோ, ஏன்னா அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னோடய மைண்டில் ஓடிட்டு இப்படி, ஏன்னா எனக்கு இதெல்லாம் பழக்கமே இல்லை. திடீர்னு நமக்கே நடக்கும்போது அது எவ்வளோ மாணவர்கள் தெரியல. தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க மக்களே. இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், இந்த வீடியோ உடனடியாக எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், அப்போ தான் எல்லாத்துக்கும் தெரியும். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் என்றைக்குமே இருக்கும். உங்களுக்கு நன்றியாக இருப்பேன் நான். நீங்கள் எனக்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிங்கன்னா அது போதும் எனக்கு. அண்ட் ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா லைஃப்பில் நீங்கள் இல்லாமல் நான் இல்லை. That's it. And இந்த நம்பரை மறந்துடாதீங்க, பத்து ரூபா சொல்லிட்டேன். அண்ட் என் நம்பரையும் மறந்துடாதீங்க. Thank you. And also என்னை ஏமாற்றின இந்த தேர்ட் பார்ட்டி கைக்கும் நன்றி. நான் உங்களை ஹர்ட் பண்ணணுங்கிறதெல்லாம் பேசலை, அவங்க என்ன நினச்சி பண்ணாங்கன்னு தெரியல. தயவுசெய்து பண்ணாதீங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். Thank you.